உரும்பிராய் இந்து கல்லூரிக்கு அண்மையாக வந்து இப்போ பலாலி ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்தில் ஒரு புதிய மாடி வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடி வீட்டை வந்து மொத்தம் வந்து 6 ரூம் இருக்குது, 4 பாத்ரூம் இருக்குது. அதை விட மொட்டை மாடி, ஹோலுகள் சொல்லியெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக வந்து எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க மாவல் போட்டிருக்கு. மற்ற வெளிநாட்டு ஸ்டைலில் வந்து கிச்சனுகள் பாத்ரூம்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுன்ற சதுர அடி வந்து 3200 சதுர அடி கொண்ட இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த வீடுகளை பார்க்கணும்னு சொல்லி இதண்டா எங்களோட நம்பரை தொடர்பு கொண்டால் நீங்கள் இந்த வீட்டினை பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீட்டின் விலை வந்து 5.5 கோடி ரூபா உரிமையாளர் சொல்கிறப்படுற விலை. இந்த வீடு வந்து ஒன்றேகா பரப்பு காணியில் அமைஞ்சிருக்கு. மற்றது இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் லோன் எடுக்கிறண்டா கூட லோன் எடுக்கக்கூடிய வசதியும் இருக்குது. இந்த வீடு சம்மந்தமான வேறு தகவல் உங்களுக்கு தேவையாக இருந்தால் எமது இலக்கத்தை தொடர்பு கொண்டால் இந்த வீடு சம்மந்தமான எல்லா தகவலும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இது உரும்பிராய் சந்தியில இருந்து ஒரு 400 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பல்லாலி ரோட்டிலேருந்து ஒரு 50 மீட்டர் தூரம் வரும். மற்ற பெரிய பாதை, கார் பார்க்கிங் எல்லாமே ஒரு வீட்டுக்கு சகல வசதியுமே இந்த வீடு. இதான் அந்த மேல் மாடி. மொட்டை மாடியிலேருந்து ஒரு வெளிநாட்டு ஸ்டைலில் கட்டப்பட்ட வீடு. யாருக்குமே வீட்டில் பிடிக்கத்தக்கனையாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீட்டை பார்க்கணும் இல்லை வாங்கணும்னு யோசித்தா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த வீட்டினை பார்த்து நாங்கள் ஓரளவுக்கான விலை பேசி நாங்கள் இந்த வீட்டை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.